Hi friends, welcome to kurinji dot com. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி இருந்தால் போதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி. அதே சமயம் இதோட இனிப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப மிதமான இனிப்பில் இருக்கும். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது பேர் வந்து ஷெல் ரொட்டின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. வாங்க இன்றைக்கி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசி தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேங்க. இது நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஊற விடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரிசி ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு அளவுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதால் ஒரு நாலு கரண்டி வரும். இந்த மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அதில் சேர்க்கக்கூடிய அளவுகள் எல்லாமே சரியான அளவில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா த அரிசியும் வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குறைக்கவோ கூட்டவோ செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதே நெய் வந்து உருக்கிட்டு லிக்யூடாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணியாக கெட்டியாக இருந்ததுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அதே கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசிக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைனா நீங்கள் அதுக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அந்த மிக்சி ஜாரையும் அலம்பி விட்டுருக்கேங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும். நம்ம கரண்டியால் எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். இந்த ஷெல் ரொட்டி பார்த்திங்கன்னா வடநாட்டிலலாம் கையால் எடுத்து விடுவாங்க. நமக்கு அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்றதுனால நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சே ஊற்றலாம். அதில் ஊற்றினாலுமே அழகாக வருங்க இது. இப்போ இந்த மாவு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்து மூடி வச்சுடுங்க. இதை ஊற்றி எடுக்கும்போது மட்டும் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது ஆப்ப சோடா சேர்க்காமல் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். அல்லது நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஊற்றி எடுக்கிறதுனால இது கூட ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை ஊற்றி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் வச்சுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவை ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு நம்ம கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக ஊற்றிக்குங்க.
இது ஊற்றுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வருங்க. இது ஊற்றின உடனே பாருங்கள், நல்லா புசுன்னு பொங்கி வருது பாருங்கள். உங்களுக்கு அந்த கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக நீங்கள் கரண்டி வச்சு ஒயிட்டி விட்டாலே அதுலேருந்து வந்துடும் தனியாக. நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. அதுவும் மிதமான ஒரு இனிப்போட நல்லா அந்த நெய் சேர்த்துருக்கிறதுனால நல்ல கமகமான வாசனையாக இருக்கும். இது வந்து ஷெல் ரொட்டின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கரண்டி அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே இது வந்து நல்லா கொஞ்சம் ரெட்டிஷாக வரும், நல்ல ஒரு கலர் கொடுக்கும் பால் சேர்க்கும்போது. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் விட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம அடுத்தடுத்த மாவு ஊற்றி எடுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த ஒரு கப்பு அரிசியில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பத்து ரிங்கு கிட்ட வருங்க. நம்ம எந்த சைஸ்க்கு ஊற்றுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வரும். நான் ஊற்றின சைஸில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பத்து ரிங்கு வந்தது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. இது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. நல்லா சூடான எண்ணெயில் ஊற்றிட்டு சட்டு சட்டுன்னு வேக வச்சு எடுத்துடலாம். இது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப சீக்கிரம் வெந்துடும் இது. இதோட இனிப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது. உங்களுக்கு ஒரு மிதமான இனிப்போடு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மாதிரி நான் மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இது பாருங்கள், நம்ம கரண்டியால் எடுத்து ஊற்றும் போதே ரொம்ப அழகாக வருது அந்த ரிங்கு. இப்போ நான் எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன். பார்க்கவே நல்ல ஒரு கோல்டன் கலரில் சூப்பரான நல்ல கிறிஸ்பியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.